Hello friends, welcome to newstamilonline. திருப்பதியில கொடுக்கக்கூடிய லட்டுல விலங்குகளோட கொழுப்பு கலந்திருக்கிறதா நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதை குறித்து முதல்வர் நாயுடு வார்னிங் கொடுத்திருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். திருமலை திருப்பதி கோயில்ல பிரசாதமா வழங்கக்கூடிய லட்டுல மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய் ஆகியவை உள்ளதா ஆய்வக அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கு. ஆந்திரால கடந்த செப்டம்பர் 18 அன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியோட சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் நடைபெற்றது. இதுல பேசிய தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவரும் அந்த மாநிலத்தோட முதலமைச்சருமான சந்திரபாபு நாயுடு, முந்தைய YSR Congress ஆட்சியில புகழ்பெற்ற புனிதமிக்க திருமலை திருப்பதி கோயில் லட்டுகள் தரமற்ற பொருட்களால செய்யப்பட்டவை அப்படின்னு தெரிவிச்சாரு. குறிப்பா நெய்க்கு பதிலா விலங்கு கொழுப்பு பயன்படுத்தப்பட்டதா குற்றச்சாட்டை வைத்த சந்திரபாபு நாயுடு, ஆனா தற்போது லட்டு செய்வதற்கு சுத்தமான நெய் பயன்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிட்டாரு. இது ஆந்திர அரசியல்ல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா தெலுங்கு தேசம் கட்சியோட மற்றும் சில இந்து அமைப்புகள் YSR Congress கட்சிக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்ததோடு கோடிக்கணக்கான பக்தர்களோட நம்பிக்கையை சிதைத்து விட்டதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த முறைகேட்டில் ஈடுபட்டவங்களுக்கு தண்டனை கிடைத்தே தீரும் அப்படின்னும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு திட்டவட்டமாக தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு 2019 முதல் 2024 வரையிலான YSRCP ஆட்சியில இந்த சம்பவம் நடந்திருக்கு. உலகம் முழுக்க மக்களால மிகவும் மதிக்கப்படக்கூடிய திருப்பதி லட்டு பிரசாதம் தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பை பயன்படுத்தி இருக்காங்க. திருமலையில உள்ள வெங்கடேஸ்வர சுவாமி கோயில் நமக்கு மிகவும் புனிதமான கோயில் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜெகன் நிர்வாகம் திருப்பதி பிரசாதத்துல நெய்க்கு பதிலாக விலங்குகளோட கொழுப்பை பயன்படுத்தியதை அறிந்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். கோடிக்கணக்கான பக்தர்களோட மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத ஜெகன் மற்றும் YSRCP அரசை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன் அப்படின்னும் சந்திரபாபு நாயுடு தெரிவிச்சிருக்காரு. நாயுடுவோட குற்றச்சாட்டுகளுக்கு YSRCP கடுமையா பதிலளிச்சிருக்காங்க. சந்திரபாபு நாயுடு திருமலையோட புனிதத்தையும் பல நூறு கோடி இந்துக்களோட நம்பிக்கையையும் கொச்சப்படுத்தி பேசியிருக்காரு. மக்களோட நம்பிக்கையை சேதப்படுத்தி லட்டுகள் மீதான புனிதத்தை கேவலப்படுத்தி பெரும் பாவம் செஞ்சிருக்காரு. திருமலை பிரசாதம் தொடர்பாக நாயுடுவோட கருத்துக்கள் உண்மையிலேயே கேவலமானவைகள் அப்படின்னும், மனித பிறவியில பிறந்த எவரும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவதில்லை, இப்படி குற்றம் சாட்டுவதில்லை அப்படின்னும், அரசியலுக்காக எந்த மட்டத்திலும் இறங்கவும் தயங்க மாட்டார் அப்படிங்கிறத அவர் மீண்டும் நிரூபிச்சிட்டாரு அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பக்தர்களோட நம்பிக்கையை வலுப்படுத்த திருமலை பிரசாதம் வழங்கக்கூடிய விஷயத்துல நானும் என்னோட குடும்பத்தினரும் அந்த கடவுளின் சாட்சியாக சத்தியம் செய்ய தயாராக இருக்கிறோம் அப்படின்னும், நாயுடு அவரோட குடும்பத்தோட வந்து சத்தியம் செய்ய தயாரா என்று YSRCPயோட ராஜ்யசபா உறுப்பினரும் திருமலை மலை கோயில் நிர்வகிக்கும் வாரியமான டிடிடியின் முன்னாள் தலைவருமான YV Subba Reddy விமர்சனம் செஞ்சிருக்காரு. YSRCPயோட ஆட்சியும் போதுதான் திருப்பதி லட்டு பிரசாதம் சர்ச்சைகளை சந்திச்சிருக்கு. லட்டுல தரம் இல்லை அப்படின்னு கூறி அதெல்லாம் ஆய்வு செய்யப்பட்டது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. லட்டு தரம் மோசமாகி விட்டதாக தெலுங்கு தேசம் கட்சி அடிக்கடி விமர்சிச்சிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் ஜெகன்மோகன் ஆட்சியில திருப்பதியில லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கு. இதை தான் மக்கள் இத்தனை நாள் சாப்பிட்டு வந்தார்களா அப்படிங்கிற அச்சமும் எழுந்திருக்கு. அதுலயுமே புனிதமான கோயில் ஒன்றுக்குள்ள லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படுவது கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. டிடிடி சமீபத்துல பால் நிபுணர்களுடன் கலந்தாலோசித்து லட்டுகள்ல உள்ள உள்மதிப்பீட்டு சோதனையை நடத்தியது. அதுல ஸ்ரீவாரி லட்டுகளோட சுவையை தீர்மானிப்பதுல தரமான நெய் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு கண்டறிஞ்சது. டிடிடிக்கு சரியான ஆய்வகங்கள் இல்ல. மேலும் தனியார் ஆய்வகங்கள் கடந்த சில ஆண்டுகளா லட்டுகளோட நெய்யின் தரத்தை சரியா சோதிக்கவும் செய்யல. நெய்யின் தரத்தை மதிப்பிடுவதற்காக டிடிடி சமீபத்துல ஒரு புதிய உணர்திறன் ஆய்வகத்தை நிறுவியிருக்கு. மைசூர்ல உள்ள அரசு பயிற்சி நிறுவனத்துல அதோட ஊழியர்களுக்கு பயிற்சியும் அளித்து வராங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் டிடிடி சமீபத்துல பால் நிபுணர்களோட கலந்தாலோசித்து லட்டுகள்ல உள் மதிப்பீட்டு சோதனையை நடத்தியது. இதை தொடர்ந்து தான் லட்டு தயாரிக்க விலங்குகளோட கொழுப்பு கலக்கப்பட்ட நெய் பயன்படுத்தப்பட்டதாக பகீர் குற்றச்சாட்டும் வைக்கப்பட்டிருக்கு. இந்த விவாதம் மற்றும் அதனோட விளைவுகள் ஆந்திராவோட அரசியல் மற்றும் மத உணர்வுகளுக்கு அடிப்படையானது. அந்த வகையில இது ஒரு முக்கியமான நிகழ்வுன்னு சொல்லலாம். மேலும் அரசியல் கட்சிகளோட போட்டியும் பக்தர்களோட உணர்வோட மதிப்பும் பெரிதுமே பாதிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான தீர்வு முறையா கிடைச்சாதான் பக்தர்கள் மீண்டும் நம்பிக்கையோட திருப்பதி லட்டை சாப்பிட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.